அனைவருக்கும் வணக்கம். Thedalai Nesiயின் சிறப்பு தொகுப்பிற்காக உங்கள் ஏஆர்கே. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என்ற அமித்ஷாவின் தொடர் பேச்சால் அதிமுகவில் சலசலப்பு. அமைதியாக இருக்கும் அதிமுக தலைவர்களால் அதிமுக தொண்டர்கள் கலக்கமடைந்துள்ளனர். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையில் திமுக கூட்டணியும் அதிமுக தலைமையில் அதிமுக கூட்டணியும் போட்டியிடுகின்றன. திமுக கூட்டணியில் கூட்டணி கட்சிகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் எதிர்பார்ப்புகள் இருந்த போதிலும் இதுவரை கூட்டணி வலுவாக உள்ளதாக கூறி வருகின்றனர். அதிமுக கூட்டணியில் தற்போது வரை பாஜக மட்டுமே கூட்டணி கட்சியாக சேர்ந்துள்ளது. ஆனால் பாஜகவின் தலைவர்கள், நிர்வாகிகள் ஆகியோர்களின் கருத்துக்களால் அதிமுக விழி பிதுங்கி நிற்பது அதிமுக தொண்டர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி என்று கூறி வந்த பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக்கப்படுவார் என்றும் அடுத்த கட்டத்துக்கு சென்றார். அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து மற்றொருவர் முதலமைச்சராக்கப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்தது. இதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் நேரடியாக பதில் அளிக்காமல் இருப்பது பாஜகவின் கருத்துக்கு அதிமுக உடன்படுவதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்த பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும் தங்கள் கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என்றும் குறிப்பிட்டார். அதிமுக அமைக்கும் அரசின் அமைச்சரவையில் பாஜக நிச்சயம் இடம்பெறும் என்று அமித்ஷா திட்டவட்டமாக கூறியுள்ளார். தவெக தலைவர் விஜய் உங்களுடன் சேர வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு இப்பொழுது அதை சொல்ல முடியாது. பலமுறை போட்டிகளை தவிர்க்கும் வகையில் அனைத்து எதிர்க்கட்சிகளை எல்லாம் ஓரணியில் கொண்டு வர நாங்கள் முயற்சிப்போம். திமுகவில் குழுவாக செயல்படுகிறவர்கள் மாநில தலைமைச் செயலகத்துக்கு வெளியே அதிகார மையம் இருக்கிறது. ஸ்டாலின் மருமகன் சபரீசனை பின்பற்றுவதா அல்லது மகன் உதயநிதியை பின்பற்றுவதா அல்லது கனிமொழி அல்லது வேறு யாரையாவது பின்பற்றுவதா என திமுக தொண்டர்கள் குழப்பத்தில் இருக்கின்றனர். அதனால்தான் திமுக ஒன்றுமில்லாத பிரச்சனைகள் உருவாக்க முயற்சிக்கிறது என குற்றம் சாட்டினார். இது குறித்து பாஜக தரப்பில் விசாரித்த பொழுது, தமிழகத்தில் வரும் சட்டசபை தேர்தலுக்கு திமுகவை எதிர்கொள்ள பாஜக அதிமுக அணியில் மேலும் பல கட்சிகளை சேர்த்து பலமான கூட்டணியை அமைக்கும் முயற்சியில் அமித்ஷா ஈடுபட்டுள்ளார். தேர்தலுக்கு பின்பும் அதிமுக உடனான கூட்டணி தொடர வேண்டும் என்பதே அமித்ஷா உள்ளிட்ட மேலிட தலைவர்களின் விருப்பமாக உள்ளது.
அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் நிலையில் பாஜகவை சேர்ந்த ஓரிருவருக்கு அமைச்சரவையில் அதிமுக வாய்ப்பு கொடுத்தால் மத்திய அரசிடமிருந்து அதிக அளவிலான திட்டங்கள், நிதிகளை பெற்று தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் செல்ல முடியும். உள்ளாட்சி, லோக்சபா என தொடர்ந்து வரும் தேர்தல்களிலும் இரு கட்சிகளின் கூட்டணி தொடரும் என தெரிவித்தனர். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறி வருகிறார். தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் அதிமுக தான் அனைத்தும் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் கூட்டணி கட்சியான பாஜக அனைத்தும் தீர்மானிக்கும் சக்தியாக மாறி வருவது அதிமுக தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் பாஜகவின் கை ஓங்குமா, அதிமுகவின் கை ஓங்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றுமொரு சிறப்பு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.